போகாத விடுங்க. இரு, யாரும் போக
ஏய், ஆயா,
யாரும் போகாத விடுங்க.
வாடா, நான் வச்சுக்கிறேன். போயா போயா.
நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் லைவா?
எப்பா இருங்க, அங்க போய் நின்று முக்கியம்.
போட்டுருக்கீங்க, லைவ் லிங்க் போட்டுருக்கீங்க. போறீங்களா? லைவ் லிங்க் போட்டுருக்காங்க.
எல்லாம் கொஞ்சம் சைலண்டா இருங்க. பேட்டி கொடுக்க சைலண்டா இருங்க. தயவுசெய்து சைலண்டா இருங்க எல்லாம் கொஞ்சம்.
வெளிச்சம் லைட்டா கேமரா எல்லாம் கேமரா உள்ள வருது.
யாரும் வராதீங்க, அப்படியே இருங்க.
நீதான் சொல்லணும், தலை சொல்லணும்.
வா, வா, உள்ள,
பிரபாண்ணே.
வா, வா, உள்ள தள்ளி வா, தள்ளி வா. தள்ளி ரெண்டு பேரும்.
உள்ள கொஞ்சம் அமைதியா இருங்க. தள்ளாதீங்கப்பா கொஞ்சம்.
பிரபாண்ணே, ஆரம்பிச்சிடலாமா?
இல்ல நில்லு நில்லு ஐயா. மேலே ஏறு, மேலே ஏறு.
பிரபாண்ணா, அது பிரபாண்ணா இருங்க. பிரபாண்ணா எங்க பார்க்க விடுறாங்க? இதே மாதிரி தான் தெளிவா சொல்றாங்க.
இல்ல இல்ல.
சைலண்டா சொல்லுங்க.
அமைதியார் அமைதியாரு அமைதியாருப்பா.
அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவை ஆர் எஸ் எஸ் வழி நடத்துவதில் என்ன தவறு அப்படின்னு எல் முருகன் வந்து கேட்டிருக்காரு. அது எப்படி நான் பாக்குறேன்?
என்ன பண்ணுங்க
கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. ஏன்பா
தள்ளி என்ன தள்ளி விட்டு யார் பார்க்காது?
ஏன் கம்முனு பின்னாடி?
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வருகிற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுகிறார். நாடறிந்த மனித உரிமை ஆர்வலர், அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதில்
தம்பி தள்ளு எனக்கு தம்பி வாங்க.
அக்கறை உள்ளவர்,
கொஞ்ச நேரம் இருப்பா, அப்படியே இரு.
சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருப்பவர். அவரை குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மக்களவை உறுப்பினர்களுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் நான் கடிதம் எழுதியுள்ளேன். அதிமுகவை சார்ந்த மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் மின்னஞ்சல் மூலமாக அந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. பாஜக இந்த தேர்தலை வலிந்து நம் மீது திணித்திருக்கிறது. ஏற்கனவே குடியரசு துணைத் தலைவராக இருந்தவரை கட்டாயப்படுத்தி
அம்மா அம்மா திரு இருமா இருமா
பதவி விலகச் செய்திருக்கிறார்கள்.
இருமா, லைட் கொஞ்சம்
அவருடைய நிலை என்ன என்பது இதுவரையில் யாருக்கும் தெரியவில்லை. அவருடைய இல்லத்தை சுற்றி இராணுவ துருப்புகள் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ளன என்று தெரிய வருகிறது. ஒரு குடியரசு துணைத் தலைவருக்கே இப்படி ஒரு நெருக்கடி நம்முடைய தேசத்தில் பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகளால் ஏற்பட்டிருக்கிறது என்பது
தள்ளி அம்மா தள்ளி போகும் லைட் தள்ளி நான் ஊந்துருவேன், நீ வந்தா பரவாயில்ல.
மிகுந்த அதிர்ச்சி. எனவே இந்த தேர்தல்
ஆமா, நீ
தமிழரா தமிழர் அல்லாதவரா என்கிற அடிப்படையில் அணுகக்கூடிய ஒன்று அல்ல. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு புதிய புரிதலும் துணிவும் கொண்ட ஒருவர் தேவைப்படுகிறார். ஆகவே சுதர்ஷன் ரெட்டி அவர்களுக்கு
பேட்டி முடிச்சு போக போகிறேன்.
ஜனநாயக கட்சிகளாக உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். எதிர்கட்சிகளின் வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். பீகாரில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் தொடர்பாக ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டுள்ள தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக உள்ளன.
இன்னொரு செல்லு வாங்கிச்சுப்பா.
பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்புகள்
கட் பண்ண இன்னொரு செ- உன் செல்லு மட்டும்
தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வாக்கு திருடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதை அம்பலப்படுத்தியிருக்கிறார் ராகுல் காந்தி. அதனை கண்டித்தும் எதிர்த்தும் இப்போது பீகாரில் அவர் யாத்ரா பயணம் மேற்கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய முன்னெடுப்புக்கு ஆதரவளிக்கும் வகையில் பீகாருக்கு சென்றிருப்பது வரவேற்கத்தகுந்த ஒன்று. அதனை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.
செல்லு ஆஃப் பண்ணாம்பா. அதை போட்டே ஆகணும். நீ போடு.
தமிழ்நாட்டிலும் கூட அதே
ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண. யார் அது?
வாக்கு திருட்டு முயற்சி வாக்கு திருட்டு முயற்சியில் பாஜகவினர் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை யூகிக்க முடிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
இல்லை, விடுப்பா, அந்த அம்மா விடு.
சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற பெயரால் வாக்காளர் பட்டியலை அவர்கள் தங்களின் வெற்றிக்கு ஏதுவாக பயன்படுத்துகிறார்கள்.
அம்மா, என்னம்மா நீ வேற?
தங்களுக்கு வாக்களிக்காதவர்களை பட்டியலிலிருந்து நீக்குவதும், தங்களுக்கு வேண்டியவர்களை வெளிமாநிலங்களிலிருந்தும் கூட வாக்காளர் பட்டியலில் இணைப்பதும் ஆகிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற மிக மோசமான ஒரு நடவடிக்கையாகும். இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நூறு நாள் வேலை திட்டம் மெல்ல மெல்ல அருகி வருகிறது. பாஜக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து இந்த திட்டத்தை முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது.
சரியாக சொல்ல போனால் நூறு நாள் வேலைகள் நூறு நாள் வேலை யாருக்குமே வழங்கப்படுவதில்லை. நாற்பது நாள் ஐம்பது நாள் என்பதே அதிகபட்சம். நாளுக்கு நாள் அதற்கு ஒதுக்கீடு செய்யக்கூடிய நிதியை குறைத்துக் கொண்டே வருகிறது பாஜக அரசு. உழைக்கும் மக்கள், ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து நூறு நாள் வேலை திட்டத்தை பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
சார் பாத்தீங்கன்னா அதாவது அதிமுகவை ஆர் எஸ் எஸ் வழிநடத்தினால் என்ன தவறு அப்படின்னு வந்து எல்முருகன் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுகவினர் பாஜக ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டார்கள் என்பதற்கு இந்த கேள்வியே ஒரு சான்றாக இருக்கிறது. அதிமுகவை பெரியார் வழிவந்த திராவிட இயக்கம் என்றுதான் தமிழ்நாடு நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இயக்கத்தை கோல்வாக்கர், வீர சாவர்கர் வழிவந்தவர்கள் வழி நடத்தலாம், அப்படி வழி நடத்தினால் அதில் ஒன்றும் தவறில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது என்பது கவலை அளிக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். தவறா தவறு இல்லையா என்பதை அதிமுக தலைவர்கள் மக்களுக்கு விளக்க வேண்டும்.
ஆனா ஆர் எஸ் எஸ் அதனோட நூற்றாண்டை கொண்டாடி இருக்கு. அதனோட நூற்றாண்டை வந்து அது வந்து கொண்டாடுற சூழல் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுக்கு அதனுடைய ஆர் எஸ் எஸ் உடைய ஆபத்து எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? எவ்வளவு விழிப்புணர்வா இருக்க வேண்டிய தேவை இருக்கு?
ஆர் எஸ் எஸ் இயக்கம் பலமுறை தடை செய்யப்பட்ட இயக்கம்.
ம் ம் அவர் கல் கால்
சர்தார் பட்டேல் உள்துறை அமைச்சராக இருந்த காலத்தில்
இருமா, முடிச்ச பிறகு வருவார். கொஞ்ச நேரம்
தடை செய்யப்பட்டது. அதற்கான
பேட்டி கொடுத்த பிறகு எழுந்திருப்பாரு, பார்க்கலாம்.
காரணங்களும் அப்போதே சொல்லப்பட்டது. காந்தியடிகளை சுட்டுக் கொன்ற இயக்கம் ஆர் எஸ் எஸ் மற்றும் அதன் சங்க பரிவார அமைப்புகளின் செயல் திட்டங்களுள் ஒன்றாகும்.
அப்படி மட்டுமே நமக்கு தெரிந்த ஒரு உண்மை. என்றாலும் இன்றைக்கு அந்த இயக்கங்கள் வலிமை பெறுவதற்கு அதிமுக போன்ற கட்சிகள் துணை போவது கவலை அளிக்கிறது. அதிமுகவை விழுங்குவதற்கு அந்த இயக்கம் பல உத்திகளை கையாண்டு வருகிறது. இது அதிமுகவுக்கு மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும் என்று இல்லை, தமிழ்நாட்டுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக அதிமுகவினர் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்ப நான் போபால்ல ஒரு ஆராய்ச்சி கல்லூரி பல்கலைக்கழகத்துல மத்திய விவசாயத்துறை அமைச்சர் வந்து சிவராஜ் சிங் வந்து ரைட் விமானத்தை கண்டுபிடிச்ச ரைட் சகோதரர்கள் அல்ல, அதுக்கு முன்னால மகாபாரத காலத்திலே நவீன தொழில்நுட்பத்தோட விமானம் எல்லாம் அப்பே இருக்கு சொல்லிட்டு தொடர்ந்து இப்போ பாஜக சார்ந்தவங்க வந்து அறிவியலுக்கு மாறான கருத்துக்களை தெரிவிச்சு வராங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே பிளாஸ்டிக் சர்ஜன் பற்றி பேசுகிற பொழுது இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் எப்படி உருவானார், அவருக்கு எப்படி தும்பிக்கை உள்ள யானை தலை வந்தது என்பதை பற்றி விவரிக்கிற போது மனித உடலில் விலங்கு தலையை பொருத்துகிற சிந்தனை அப்போதே எங்கள் புராணங்களில் இருந்திருக்கின்றன. இன்றைக்குத்தான் அறிவியலில் பிளாஸ்டிக் சர்ஜன் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் புராணங்களில் இது பற்றி ஏற்கனவே எங்கள் முன்னோர் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று பேசியதை நாம் அறிவோம். அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை பரப்புகிற ஒரு இயக்கமாக இன்றைக்கு பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இருப்பது வேதனைக்குரியது. அவரை பின்பற்றிதான் மத்திய விவசாயத்துறை அமைச்சரும் பேசியிருக்கிறார் என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது. அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை பரப்புவது மக்கள் விரோத நடவடிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், பாத்தீங்கன்னா இப்போ அமித்ஷா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்கு பெற்று தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க? முப்பத்தி ஒன்பது சதவீதம் இப்ப அந்த தொடர்ந்து அந்த ஆலோசனை கூட்டத்துல பேசியிருக்காரு.
அதிமுகவும் பாஜகவும் ஏற்கனவே கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறது. அந்த கூட்டணியில் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளும் ஏற்கனவே இருந்தன. அவர்களின் வாக்கு பலம், வாக்கு வங்கி என்ன என்பது அந்த தேர்தலில் வெளிப்படுத்தப்பட்டது. ஆகவே அந்த கூட்டணியால் வெற்றிகரமாக இயங்க முடியவில்லை, ஆட்சியை கைப்பற்ற முடியவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. இப்போது அந்த கூட்டணியில் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் இடம்பெறவில்லை, இன்னும் அவர்கள் முடிவெடுக்கவில்லை. அந்த கூட்டணியில் சேருவதற்கு யாரும் இப்போது தயாராக இல்லை அல்லது எந்த அறிவிப்பையும் செய்யவில்லை. அதிமுகவும் பாஜகவும் இரண்டு கட்சிகள் மட்டுமே அந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் முப்பத்தி ஒன்பது சதவீதம் எடுத்து ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்வது தொண்டர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு முயற்சியாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் செய்த தில்லுமுள்ளு வேலைகளை இங்கே செய்ய முடியும் என்று நம்பி இதை சொல்லுவதாக கருதலாம்.
Okay okay sir, thank you sir.
Okay.
Photo.